ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா லச்சா பராட்டா. இது டிஃபன் பாக்ஸுக்கும் குழந்தைங்களுக்கு கொடுத்து அனுப்பலாம், ரொம்ப விரும்பி சாப்பிடுவா. இந்த லச்சா பராட்டாலேயும் நிறைய ஸ்டஃபிங் உள்ளே பண்ணுறதுக்கெல்லாம் நிறைய விதம் இருக்குது. இன்றைக்கி நான் சொல்லி தரது ஆர் காமிக்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளஸ்ட் ஒன். வாங்கோ பார்க்கலாம். நான் இங்கே சப்பாத்தி மாவு பிசைஞ்சு வச்சுட்டுருக்கேன். இது கொஞ்சம் சாஃப்டாக தான் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு ரொட்டி ஆர் பராட்டாஸ் நல்லா சாஃப்டாக வரும். இதுக்கு ஓமம் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஓமத்தை போட்டு பண்ணினா அது நல்லாயிருக்கும். கொஞ்சமாக உப்பு, இது ரெண்டும் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், புது குழவை எடுத்துட்டேன். எப்படி இது கொஞ்சம் பெரிய ரோலாகவே எடுத்துக்கணும். நல்லா முதல்ல நீளமாக பண்ணிட்டு போயிடுவோம். ஓவல் ஷேப் இத்தனை நீளமாக எடுத்துக்கணும். இதில் இப்படி ஜலத்தை இப்படி தொட்டுண்டு இப்படி முதல்ல ஜலம் இது பண்ணிக்கணும். அந்த கொத்தமல்லியெல்லாம் போய் அதில் போய் ஒட்டும். அதில் சில்லி ஃப்ளேக்ஸ், கொஞ்சமாக ஓமம். இது அப்படியே கையால் இப்படி தேய்ச்சிட்டு இப்படி போடணும். ரொம்ப வாசனையாக இருக்கும் அது. இப்போ இப்படி மேலேருந்து இப்படி சுருட்டின்னு வந்துடணும். இப்படி சுருட்டிட்டோம் இல்லையா? இப்போ வந்து அதை இன்னொரு ஃபோல்டு பண்ணணும். இப்போ இங்கேருந்து ஒரு கட் பண்ணணும். கட் பண்ணிவிட்டு இப்படி பிரித்து பார்த்தோம்னா இந்த பாருங்க எவ்வளோ லேயர்ஸ் இருக்குதுல்லன்னு. இதை போயிடணும், இதை போய்ட்டுறணும். உங்களுக்கு ரவுண்டாக வேணும்னா ரவுண்டாக இடலாம், இல்லை ஸ்கொயராக இடணும்னா இடலாம், இல்லை நீளமாக அப்படியே பட்டூரியா மாதிரி இடணும்னா அப்படியும் விட்டுக்கலாம். எப்படி இப்போ இதை தோசைக்கல்லில் போட்டுடணும். ஒன்று ரவுண்டாகவும் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே விதவிதமாக நான் பண்ணியிருக்கேன் பரோட்டா. ஒன்று வந்து நான் ஷேப்பில், ஒன்று வந்து ரவுண்டு, இன்னொன்று வந்து இந்த ட்ரையாங்கிள் ஷேப்பு யூஸ்வலாக பண்ணுவோமே பரோட்டா, அந்த மாதிரி. யூஸ்வலாக பரோட்டாஸ்னால் நார்த் இந்தியன்ஸ் வந்து வெறும் தயிர் அச்சார் அப்படின்னு சொல்லுவாங்க, ஊறுகாய், அதோடு தான் கொஞ்சோண்டு பட்டர் மேலே வைப்பாங்க. அதுதான் நான் வச்சுருக்கேன் இங்கே. So enjoy your breakfast. Bye.